ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அய்யனார் துணை சீரியல் பார்ப்போமா? பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணுறனா தான் எனக்கு வீடியோஸ் நிறையா அடுத்தவங்களுக்கு போகும். சரி, இன்றைக்கி அய்யனார் துணை பார்ப்போமா? சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லோரும், டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில் நிலா சொல்கிறாங்க, சார் நான் கிளம்புறேங்க சார், எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரி நான் வேணா மாத்திரை ஆர்டர் பண்ணவா, நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்களா அப்படின்னு. இல்லைங்க சார், நான் வேலை பார்த்தது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு தூங்கினாதாங்க சார் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்போ நான் வேணா உங்களை போய் விட்டுட்டு வரவா அப்படின்றாங்க. இல்லைங்க சார், நான் சோழன்ட்ட சொல்லிட்டேன், சோழன் வந்துட்டார், நான் சோழன் கூட போய்க்கிறேன் அப்படின்றாங்க. என்னங்க நிலா, நீங்கள் உங்களுக்காண்டி தான் நாங்கள் டின்னரே ஆர்டர் பண்ணோம், நீங்கள் என்ன இப்படி பாதியில் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைங்க சார், ஒரே தலைவலியாக இருக்குது, அதனால தாங்க சார் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடித்தோடனே கொஞ்சம் நேரம் கழித்து வெளியில் போகிறாங்க. வெளியில் போனோடனையும் வெளியில் போனதுக்கப்புறம் சோழன் காரில் ஏறுறாங்க. காரை திறந்து விட்டு உள்ளே ஏற விட்டுட்டு அப்புறம் உள்ளே இவர் சார் சொல்கிறாரு, நிலா வந்து என்னோடய ஆள், நீ பார்த்து கூட்டிகிட்டு போ, நிலாவுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா இறக்கி விடு, உன்னோட நம்பர் சொல்லு, உன்னோட நம்பர் இருக்கணும் எனக்கு, அந்த நம்பருக்கு நான் உனக்கு கால் பண்ணுறேன், நீ போயிட்டு ரீச் ஆகிட்டு எனக்கு கால் பண்ணுன்னு சொல்கிறாரு. இதை சோழன் சொல்கிறாரு, ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே டே அவ என் பொண்டாட்டிடா, நீ என்னடா இப்படி பேசுகிறன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. நினச்சிக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்பரை கொடுன்னு கேட்குறா. அப்புறம் நம்பர் கொடுக்குறாரு. நம்பர் கொடுத்தா மட்டும் போதுமா, கால் பண்ணு, அப்போ தான் எனக்கு கரெக்டாக தெரியும் அப்படின்னு திரும்ப கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு வண்டியில் போகிறாங்க. ரெண்டு பேருமா காரில் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கையில் டிஷ்யூ பேப்பர் எங்கே இருக்குது சோழன்னு கேட்குறாங்க. அங்கே தான் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிலாவை. அவர் சொன்னோன்னையும் ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு பதிலாக ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸ் எடுத்து நிலா ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணால் வாட்ச் இருக்குது. என்ன சோழன் வாட்ச் இருக்குது, இது யாருக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறக்காண்டி வாங்கியிருக்கீங்களா, யாருக்கு சோழன், யாருக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் யாருக்கு வாங்க போகிறேன், எனக்கு வேறு யார் இருக்கா, உங்களை தவிர்த்து வேணா எனக்கு வேறு யாருமே கிடையாது, வேறு யாருக்கு நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னையும் அந்த வாட்சை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே லேடிஸ் வாட்ச் மாதிரி இருக்கு, அப்போ எனக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் வந்து நான் பெரிய வசதியான ஆளாக, ரொம்ப காஸ்ட்லியாக வாங்குறதுக்கு நான் டிரைவர் தானே, நான் அவ்வளோ தானே வாங்க முடியும், அதான் உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்றக்காண்டி நான் வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட கொடுக்க சங்கடப்பட்டுட்டு. ஏங்க கிஃப்ட்டு கொடுக்குறோன்னு முடிவாகி போச்சு, அது வந்து பெரிய கிஃப்டாக இருந்தா என்ன, சின்ன கிஃப்டாக என்னண்டா என்ன, கொடுக்கணும்னு முடிவு பண்ணதே பெரிய விஷயந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டு இங்கே அப்புறமா சோழன் வீட்டை காட்டுறாங்க. காட்டிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நிலா வீட்டுக்குள்ளே போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க. வெளியில் வந்து நின்றதுக்கப்புறம் அண்ணன் சொல்கிறாங்க, பெரிய அண்ணன் சொல்கிறாங்க, என்னங்க நிலா என்னம்மா நிலா சாப்பிட்றியா அப்படின்னு. இல்லைண்ணே எனக்கு அங்கே சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குண்ணே, என்னாலலாம் சாப்பிட முடியாதுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லி முடித்தோடனே பல்லவன் ஆரம்பிக்கிறான். பல்லவன் என்ன ஆரம்பிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நிலா கிட்ட வந்து சோழன் சொன்னதை சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்தோடனே பல்லவன் எல்லாமே சொல்கிறான். என்னங்க நீங்கள் ஹக் பண்ணீங்களா, லவ் பண்ணுறேன்னு சொன்னீங்களா, ப்ரப்போஸ் பண்ணீங்களா, அது இதுன்னு சொல்லி பல்லவன் அப்படியே மாற்றி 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 சொல்லிக்கிட்டே இருக்கான். சோழன் சும்மாவே செம்ம கோவத்தில் இருக்காருங்க. அந்த சார் சொன்னனால அந்த கோவத்தை அப்படியே வெளிப்படுத்த முடியாமல் அவ்வளோ வேதனையில் இருக்கான். இப்போ பல்லவன் சொன்னதுக்கு அதுக்கு உனக்கு வேறு நேரம் கிடைக்கலையாடா, இப்போ போய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கோவத்தில் கத்த முடியாமல் அப்படியே இருக்கும். என்னமே சொல்லோன்னே அப்போ நிலா சொல்கிறாங்க, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே, எனக்கு வந்து லேப்டாப்பை வந்து நான் மிஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதனால நான் ஓடி போய் ஹக் பண்ணேன், அது மட்டும்தான் உண்மை, மிச்சப்படி நான் எதுவுமே சொல்லவே இல்லையே, இவ்வளோ தூரம் பில்டப் பண்ணியிருக்காரா இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டி சொல்கிறாப்புல, ஏன் இவனுக்கு என்ன பில்டப் பண்ணுறது என்ன பெரிய.
எப்பயுமே இப்படித்தானே பேசுவீங்க, நீங்களே இப்படி பேசுனா வேறு எல்லோரும் எப்படி பேசுவாங்க? நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எனக்கு துணைக்கு நிற்பீங்கன்னு பார்த்தா நீங்களே எல்லோரும் என்னை இப்படி பேசுகிறீங்க, போங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு திரும்ப கோவிச்சிக்கிட்டு போய் பின்னாடி நிற்கிறாரு. நின்றுட்டு அப்புறம் உட்காந்துறாரு. நிலா வந்து என்ன ஏன் இவர் இவ்வளோ ஒரு மாதிரியா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு போய் பின்னாடி கதவுக்கு பின்னாடி நிலாவும் போய் நிற்கிறாங்க. நின்றுக்கிட்டே அவரை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. மனசு கஷ்டப்பட்டு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.